Thalapathy Vijay அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. தமிழக வெற்றி கழகம்னு அந்த கட்சிக்கு பெயரும் சூட்டிட்டாரு. பிப்ரவரி 2ல இருந்தே vijay அவர்களுடைய அரசியல் பாதை எப்படி இருக்க போகுது, அவர் எந்தெந்த மாதிரியான திட்டத்தை வழிவகுப்பாரு, எந்த கட்சியை எதிர்த்து அரசியல் பண்ண போறாரு, அவருடைய கொள்கைகள்லாம் என்னென்னங்கிற ஏகப்பட்ட கொஸ்டின்ஸ் நம்ம எல்லார் மனசுலயுமே ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ஃபைனலி ஒரு வழியா ஆகஸ்ட் 22ஆம் தேதி vijay தன்னோட கட்சி கொடியை அறிமுகப்படுத்த போறாரு அப்படின்னு சொன்ன உடனே அந்த கட்சி கொடியில என்னென்ன கலர்ஸ்ல இருக்க போகுது, அந்த கட்சி கொடியில என்னென்னலாம் இடம்பெற போகுது அப்படின்னு சொல்லி அதுக்கு தனியா ஏகப்பட்ட கேள்விகள் இருந்துச்சு. நிறைய ரூமர்ஸும் ஸ்ப்ரெட் ஆயிட்டே இருந்துச்சு. அந்த ரூமர்ஸ் எல்லாத்துக்குமே பதில் சொல்ற மாதிரி ஆகஸ்ட் 22ஆம் தேதி vijay பனையூர்ல இருக்கக்கூடிய கட்சி தலைமை அலுவலகத்துல தன்னுடைய கட்சி கொடியை லான்ச் பண்ணிட்டாரு. அந்த ஈவெண்ட்ல vijay அவர்கள் பேசும்போது, நீங்க எல்லாரும் உங்க வீட்டுல கொடி ஏத்துவீங்கன்னு எனக்கு தெரியும், அப்படி ஏத்தும் போது முறைப்படி போலீஸ் பெர்மிஷன் இதெல்லாத்தையும் வாங்கிட்டு அப்புறமா கொடி ஏத்துங்க, முறைப்படி பண்ணுங்க எது பண்ணாலும் அப்படின்னு ஒரு அட்வைஸும் பண்ணியிருப்பாரு. கட்சியோடைய உறுதிமொழி பாடல், கட்சியோடைய கொள்கை, இது எல்லாத்தையுமே அந்த பிளாக் லான்ச்சிங் ஈவெண்ட்ல அவர் ரிலீஸ் பண்ணியிருப்பாரு. vijay அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே vijay மக்கள் இயக்கம் அப்படின்னு தன்னுடைய ரசிகர் மன்றத்தையே மாத்தி வச்சிருந்தாரு. அந்த இயக்கம் மூலமா மக்களுக்கு நிறைய உதவிகள் பண்ணிட்டு இருந்தாரு. ரத்த தானம், அன்னதானம், இலவச திருமணங்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவி, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை அவருடைய ரசிகர்கள் முன்னெடுத்து பண்ணிட்டு இருந்தாங்க. அதை அப்படியே இப்போ கட்சி சார்பா அபிஷியலா பண்ண போறாங்க. இதுல ECR Saravanan vijay அவர்களுடைய ரசிகர்கள்ல ரொம்ப நோட் பண்ணக்கூடிய ஒரு ரசிகர்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு கவர்மெண்ட் ஒரு விஷயத்த இனிஷியேட்டிவ் எடுத்து பண்றதுக்கு முன்னாடியே தண்ணீர் பந்தல் அமைக்கிறதுல இருந்து இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இவர் முதல் ஆளா போய் பண்ணிட்டு இருந்தாரு ஒரு ரசிகரா. இப்போ ஒரு தொண்டரா இந்த விஷயத்துல அவர் இறங்கியிருக்காரு. vijay அவர்களுடைய பிறந்த நாள், திருமண நாள், இந்த மாதிரி முக்கியமான நிகழ்வுகள்ல இவருடைய பங்களிப்புங்கிறது ரொம்பவுமே பெருசா இருக்கும். தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடுறாரோ இல்லையோ, vijay அவர்களோட பிறந்த நாளை கண்டிப்பா கொண்டாடிடுவாரு. அப்படி இருக்கும்போது ஆகஸ்ட் 22ஆம் தேதி vijay அவர்களுடைய கொடியேற்றக்கூடிய அந்த நிகழ்வு முடிஞ்ச உடனே 2 நாள்ல ஆகஸ்ட் 25ஆம் தேதி vijay மற்றும் சங்கீதா இவங்களுக்கான திருமண நாள். இந்த நிகழ்வை முன்னிட்டு சென்னை போரூர்ல ECR Saravanan அவர்கள் குழந்தைகளுக்கு இலவச நோட் புக்ஸ், மகளிருக்கு இலவச சேலை, அன்னதானம், இந்த மாதிரியான ஒரு நிகழ்வை நடத்தியிருந்தாரு. அந்த நிகழ்வுல முக்கியமான ஒரு ஹைலைட்டா என்ன இருந்துச்சுன்னா, தமிழக வெற்றி கழகத்தோடைய கொடிய கம்பத்துல பறக்க விட்டது தாங்க. vijay அவர்களுடைய ரசிகர்கள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து பயங்கர சந்தோஷமா பட்டாசுலாம் வெடிச்சு இந்த நிகழ்வை நடத்தியிருந்தாங்க. தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லும் போதே ரசிகர்கள் எல்லாருமே ரசிகர் அப்படிங்கிறத தாண்டி ஒரு கட்சியோடைய தொண்டர்களா எவ்வளவு தூரம் எஃபர்ட் எடுக்க முடியுமோ அவ்வளோ எஃபர்ட் எடுத்து அந்த ஈவெண்ட்டை சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. பொதுவாகவே அரசியல் தலைவர்கள் இந்த அரசியல் பிரச்சாரங்களும் போது ஒவ்வொரு வீட்டுக்கு போகிறப்போ ஆரத்தி எடுக்கிறது, அவங்களுக்கு பொட்டு வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம பார்த்திருப்போம். ஆனா ரீசெண்டா ஆரம்பிச்ச ஒரு கட்சி ரசிகர்கள் எல்லாருமே இப்பதான் தொண்டர்களா மாறி இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த கொடியேற்றக்கூடிய அந்த விழாவுல மக்களுக்கு அன்னதானம், இலவச சேலை, நோட் புக்ஸ் இந்த மாதிரி வழங்கக்கூடிய ஒரு நிகழ்வுல அவங்க எல்லாருமே ரோட்ல நடந்து போறாங்க. ஒவ்வொரு வீட்ல இருந்துமே அவங்களுக்கு ஆரத்தி எடுக்கக்கூடிய நிகழ்வுலாம் நடந்துச்சு. இதை பார்க்கும் போதே மக்கள் எல்லாரும் தமிழக வெற்றி கழகத்துக்கு எவ்வளவு சப்போர்ட் பண்றாங்கிறத நம்மளாலேயே ஃபீல் பண்ண முடியுது. ECR Saravanan அவர்களோட தலைமையில எல்லாருக்குமே இனிப்புகள் பரிமாறப்பட்டு அதை தொடர்ந்து மைக்ல vijay அவர்கள் கொடியேற்றக்கூடிய அந்த நிகழ்வுல எல்லாரும் ப்ராப்பரா பெர்மிஷன் வாங்கிட்டு உங்க வீட்டுல கொடியேத்துங்க, இந்த மாதிரி எந்த ஒரு ஈவெண்ட் நீங்க வெளியே பண்ணினாலுமே அதுக்காக ப்ராப்பரா போலீஸ் பெர்மிஷன், கார்பரேஷன் பெர்மிஷன் இந்த மாதிரி எல்லா பெர்மிஷனும் வாங்கிட்டு முறைப்படி ஏத்துங்கன்னு சொல்லியிருப்பாரு. அதுபடிதான் நீங்க எல்லாருமே ஏத்துவீங்க அப்படின்னு நான் நம்புறேன்னு சொல்லிட்டு vijay சொன்ன விஷயத்த இந்த ஈவெண்ட்லயுமே அவர் ஹைலைட் பண்ணி காமிச்சிருப்பாரு. vijay அவர்களுடைய கட்சி கொடியில கலர்ல இருந்து அந்த சின்னத்துல இருந்து எல்லாமே பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்கக்கூடிய இந்த சமயத்துல மக்கள் எல்லாருமே அந்த கட்சி தலைவர் vijay அவர்கள் கூட நிக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த மாதிரியான சில விஷயங்களை பார்க்கும்போதே நம்மளால உணர முடியுது. ECR Saravanan எங்க பேசினாலுமே இந்த சொசைட்டியை மைண்ட்ல வச்சுட்டே பேசுவாரு. சாலையோர மக்களுக்கு இந்த அரசாங்கம் இடம் ஒதுக்கி அவங்களுக்கு தேவையான வசதிகளை பண்ணி கொடுக்கணும், இந்த மாதிரி கவர்மெண்ட்டுக்கு ரெக்வஸ்ட் வைக்கிறது முதற்கொண்டு அவர் பேசியிருக்காரு. அப்படி இருக்கும்போது இப்போ ஒரு அரசாங்கத்தையே ஃபார்ம் பண்றதுக்காக ஒரு பார்ட்டி உருவாயிருக்கு. அண்ட் அதுல ஒரு முக்கிய நிர்வாகியா இவர் இருக்காருங்கிற பட்சத்துல கண்டிப்பா இவரால முடிஞ்ச அளவுக்கு மக்களுக்கு என்னென்ன நல்ல விஷயங்கள் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணுவார் அப்படிங்கறத அவருடைய செயல்பாடுகள்லயே தெரியுது. ரசிகர்களை அரசியல் பக்குவப்படுத்துறதுல இருந்து எல்லா வேலையுமே இவர் முன்னெடுத்து பண்ணிட்டு இருக்காரு. 2026 சட்டமன்ற தேர்தல் தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தேர்தலா அமையணும்னு சொல்லி ஒயிட் ஹார்ஸ் சேனல் சார்பா ஒரு பெரிய ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம்.